ம்ப்பா
முடி வெட்டணும்.
உட்காரு. எப்படி போய் வெட்டலாம்?
ஸ்கூலுக்கு போகிற மாதிரி வெட்டணும்.
லாஸ்ட் டைம் எப்படி வெட்டின? நார்மல் கட்டிங்க, ஸ்டைலாக வெட்டினியா?
ஆஹா, நான் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி வெட்டிங்க.
இப்போதான் அவங்க அம்மா கால் பண்ணாங்க,
பையன் வருவான் மொட்டை அடிச்சு விடுங்கன்னு சொன்னாங்க.
மொட்டை அடிச்சு விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மொட்டை அடிச்சிடலாமா?
ஆஹா.
வேணாமா? மொட்டை அடிச்ச மாதிரி முடி வெட்டலாமா? இவ்வளோ முடி விட்டா போதில்ல ஃப்ரண்ட்டில். கால் பண்ணி சொன்னாங்கப்பா அவங்க அம்மா. வேணாமா? லைட்டாக டீசெண்டாக முடி வாடுற மாதிரி வேணுமா?
ம்.
ஓகே, அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அமுச்சு விட்டாலும் அமுச்சு விடுவாங்க, சரியா? என்னை கேட்கக்கூடாது, சரியா? இப்போ உங்கள் வெட்டுன்னு போகிற உங்கள் அம்மா வந்து மொட்டை அடிச்ச மாதிரி வெட்ட சொன்னாங்க. நீ இப்போ வீட்டுக்கு கொஞ்சம் மீடியமாக வெட்டுன்னு போகிற, சண்டை போட்டு திரும்பி அமுச்சு விட்டாங்கன்னா வருவியா வரமாட்டியா?
வரமாட்டேன்.
வரமாட்டியா? அங்கே வீட்லேயே உட்காந்துருவியா? எல்லா பசங்களும் இதான் சொல்கிறாங்க. இந்த வயசில் எதுக்குப்பா இவ்வளோ முடிய? இந்த அளவே வேணாம், இருந்தாலும் அவங்க சொல்கிற மாதிரி வெட்டலாம்ல, அம்மா அப்பா அம்மா சொல்கிற மாதிரி வெட்டலாம்ல, ஏன் கேட்க மாட்டேயா?
ஆஹா.
ஃப்ராங்காகவே போக சொல்கிறான் பையன்.
இவ்வளோ முடி இருக்குதா மேலே அப்படியே சா சீவனா அப்படியே நின்றுக்குது அப்படியே.
ஆ ஆ ம் ஆமாம், ஸ்டைலாக நிற்கிது. இப்படி கீழே இறக்கி விட்டா இருக்கும்.
உனக்கு இப்படி இருந்தால் தான் hairstyl பிடிச்சிருக்கா?
ஓ, அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸ்கூல் போகும்போது இந்த அளவு முடி இருக்கக்கூடாது, சரியா? கொஞ்சம் குறைச்சிக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்.
இப்போ டூ பாயிண்ட் போடுறோம். இப்போ அப்படியே லெவல் பண்ண போகிறோம். சீப்புக்கு மேலே இந்த மாதிரி முடி வச்சு எடுத்து லெவல் பண்ணிக்கிறோம்.
இவ்வளோ முடி இருந்துச்சு, இப்போ இப்படி ஆக்கிட்டீங்க.
ஓ, முடி கம்மி ஆயிடுச்சா?
ஆ,
நான் இதுக்கு மேலே கம்மி பண்ணல. எங்கள் அம்மா தான் சொன்னால கொஞ்சம் கம்மி பண்ண சொன்னாங்கன்னு. நான் அதுக்கு ரொம்ப கம்மி பண்ணல, ஒரு மீடியமாக கம்மி பண்ணுறேன், சரியா?
நான் லைட்டாக கம்மி பண்ண சொன்னால் ரொம்ப கம்மி பண்ணிட்டீங்க.
சரி, கோச்சிக்காதீங்க, சரியா? ஃபீல் பண்ணுறீங்களா ரொம்ப கம்மியாச்சுன்னு?
லாஸ்ட் டைம் கொடுக்குறீங்க, இனிமேல் பண்ணக்கூடாது.
சரி, ஓகேங்க, இனிமேல் பண்ணல. அப்போ இனிமேல் கோச்சிங் கடை பக்கம் வர மாட்டீங்களா?
வருவேன், நீ மட்டும் பண்ணால் அப்புறம் நான் கடை பக்கம் வர மாட்டேன்.
ஆ ம் சரி சரி, கோச்சிக்காதீங்க, இனிமேல் பண்ண மாட்டேன். இப்போ இது நல்லா இருக்கான்னு பாருங்கள், ஓகேவா?
ஆ, நல்லா இருக்குது.
ஆ ஓகே, இதான் இது டீசெண்டாக இருக்குது இந்த கட்டிங், சரியா?
ம்.
ஏன் கூசுதா?
ஆமாம்.
சரி, லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்க, பல்ல கடிச்சிக்க லைட்டாக. அது ஏன் தெரியல, பிளேடு வைக்கும் போது மட்டும் நிறைய பேர் கூசுது கூசுதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி கூசுதுன்னு எனக்கு தெரியலையே. அந்த அளவா கூசுது?
ஆமா,
இப்படி நீ பண்ணால் எப்படிப்பா நான் பண்ண முடியும்? கொஞ்சம் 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 ஆட்டம் காட்டு.
உங்களுக்கு பண்ணி பாருங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். அப்போ ரவுண்ட் எடுக்கணும்ல, அப்போ அழகாக இருக்காது பார்க்கறதுக்கு கட்டிங். இப்போ ஒன்றால் எனக்கு சேப்பு எப்படி அழகாக இருக்குதுன்னு தெரியலையே. ஸோ கட்டிங் ஓகே, பிடிச்சிருக்கா? இதே கட்டிங் ரொம்ப நாள் இதே மாதிரி பண்ணுவியா, இல்லை பெருசாக பெருசாக கட்டிங் மாற்றிக்குவியா?
பெருசா பெருசா கட்டிங் மாற்றுது.
மாற்றிக்கியா? ஸோ இந்த haircut எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸ்கூலுக்கு போகிற மாதிரி டீசெண்டாக இருக்காலே நீங்களே சொல்லுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கு கமெண்ட் கொடுங்க, ஜாயின் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.